Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது display collections. So டிஸ்பிளேல இன்றைக்கி ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ டிஸ்பிளேல வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இன்றைக்கி வைக்கலங்க. இன்றைக்கி ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க, பார்ப்போம். ஆனால் அந்த டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ், ஸோ இது வந்து தேவசேனா சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் ஜரி பார்டரோட வந்துடுது. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தேவசேனா டிஜிட்டல் சாரீ. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது பட்டோலா சில்க் ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு பட்டோலா சில்க் சாரீ பார்த்துட்ருக்கோம். பாக்ஸ் பேட்டர்ன் வந்துடுது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது டிஜிட்டல் பிரிண்ட் தான். ஸோ சாஃப்டியில் டிஜிட்டல் பிரிண்ட் ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு. இது ஃப்ளாரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட் வருதுங்க. ஸோ டிசைன் இந்த தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. ஸோ இங்கே வந்து மூணே மூணு, எப்பயுமே ஒரு அஞ்சு இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து மூணே மூணு டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க அடுத்து வந்து பியோர் காட்டன் போகலாம். ஸோ பியோர் காட்டன் கலெக்ஷன் பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு pure cotton saree two thousand ஹண்ட்ரடில் நெஹமம் காட்டன் சாரீஸ். ஸோ இது வந்து சுங்கடி காட்டன் அறநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு. ஸோ இதெல்லாமே பியோர் காட்டன் கலெக்ஷன்ஸுங்க. அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஸோ இங்கே ஒரு டிஸ்பிளே இருக்குது, அதை பார்த்துருவோம். ஸோ இதுவும் பியோர் காட்டன் தான், ஜரி பார்டர் வருது. சாரீ ஃபுல்லாமே த்ரெட் பார்டர் வருது, த்ரெட் ஜரி வருது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஸோ இது வந்து பாருங்கள், இந்த பார்டர் வந்து மாங்காய் பார்டர், வனசிங்கம் பார்டர் இந்த மாதிரி பேர் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ருத்ராட்சா பார்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்து டிசைன் மாறும். ஸோ இன்றைக்கி நம்ம பியோர் காட்டன் கலெக்ஷன் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம வாரணாசி கலெக்ஷன்ஸ் போகலாம். கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஸோ வாரணாசி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சுக்கு Varanasi saree, silk saree. So அடுத்து ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இது அயலான் சாரின்னு சொல்கிறாங்க. இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு அயலான் சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த சைடு இருக்கக்கூடிய வாரணாசி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. தள்ளிக்கோங்கக்கா. ஸோ அடுத்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு சாரீ இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி display sarees ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது.
ஸோ அடுத்து வந்து டிஸ்பிளே சாரியில் பார்க்குறது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுக்கு. அக்கா, இது என்ன சாரீ? பட்டோலாவா? ஸோ பட்டோலா சில்க் சாரீ தெரியலையேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து Kolkata cotton nine ten rupees இருக்கக்கூடிய கொல்கத்தா காட்டன் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கு. அதில் கலர்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இப்போ இருக்கக்கூடிய டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டிஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.